ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு இனிப்பு போண்டா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைய விட்டுடலாங்க. இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. கரைஞ்சி கொதிச்சு வந்தாலே போதும். அப்படியே கரைஞ்சி கொதிக்கட்டும். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவில் வடிகட்டிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். நம்ம போண்டா எப்படி கிள்ளி போகிறோம் அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடலாம். இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம அப்படியே எடுத்து போண்டா கிள்ளி போட்டுடலாம். தண்ணியாக இருந்துச்சுன்னா அரிசி மாவு இல்லைன்னா கொஞ்சம் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. போண்டா போகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ என்ன நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையில் அப்படி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது போண்டா போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேகட்டும். உள்ளேலாம் நல்லா வெந்து வருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாங்க. போட்டோடனே திருப்பிடாதீங்க, போண்டா பிரிஞ்சு வந்துடும். உள்ளேலாம் மாவாக இருக்கும். நல்லா ஓரளவு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடுங்க.
போண்டா நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் போண்டா கிள்ளி போட்டுடலாங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சுவையான கோதுமை மாவில் இனிப்பு போண்டா டக்குன்னு செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.